உங்கள்கிட்ட நான் சில கேள்விகள் வந்து கேட்கலாம் அப்படின்ட்டு திட்டமிட்டிருக்கேன். கேள்விகளே கிடையாது, கிட்டத்தட்ட நம்ம மீது தொடுக்கப்பட்ட சொற்போர்னே சொல்லலாம்.
கண்டிப்பா.
யார் தமிழர்?
தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் குடிகளில் பிறப்பவர்கள் தமிழர்கள். இதுதான் நம்மளுடைய டெஃபினிஷன். இன்னைக்கு சாதியாக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழர்களுடைய அந்த குடிகள் தான் குடி. இதுல வந்து என்னன்னா, தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் குடிகள்ங்கிறோம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க ஆஸ் எ இண்டிவிஜுவல் பர்சன் நான் வந்து உங்களை வைத்து நான் ஒரு வரையறை எடுக்க முடியாது. இது ஏன்னா ஒரு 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 இனத்திற்கான வரையறை எடுக்கிறோம். அப்ப அந்த இனத்துக்கான வரையறையில ஒரு தனி நபரை வச்சு நான் வரையறுக்க முடியாது. அப்ப அது ஒரு குடி அப்படிங்கும்பொழுது அது ஒரு ஒரு கலெக்டிவ் குரூப். இந்த கலெக்டிவ் குரூப்புக்கு தாய்மொழி தமிழ், இதை மறுக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மறவர்கள் இருக்கிறாங்க. மறவர்கள் தெலுங்கர்கள்னு சொன்னா யாருமே ஏ போடா அப்படின்னு போயிடுவாங்க. ஒரு தனிப்பட்ட நபரை தெலுங்கர்னு சொல்லலாம், கன்னடர்னு சொல்லலாம். ஆனா மறவர்களை கன்னடர்னு சொல்ல முடியாது, தெலுங்கர்னு சொல்ல முடியாது. ஏன்னா மறவர்கள் என்றாலே தமிழர்கள். ரொம்ப எளிமையா புரியணும்னா தமிழ் குடிகளுடைய அத்தனை பேர்களும் தமிழில் தான் இருக்கு. இது வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா பிறமொழி குடிகள் பிற மொழியில இருக்கு. ஆனா தமிழ் குடிகளோட பேர் எல்லாமே தூய தமிழில் தான் பெயர் பெற்று இருக்கு. அதனால நமக்கு அந்த இப்ப நகரத்தார் செட்டியார்னா நகரத்தார், கோனார்னா கோனார் தமிழில் தான் வரும். அதே போல நீங்க எந்த சமூகத்தை எடுத்துக்கோங்க, பறையர் அப்படின்னா அது தமிழ்ல வருது, பள்ளர் அப்படின்னா அதுவும் தமிழ்ல வந்துருது, உடையார்னா தமிழ்ல வந்துருது. இந்த மாதிரி நீங்க தமிழ் குடிகள்ல இருக்கக்கூடிய எல்லா பெயர்களும் தமிழ் பெயர்களாக இருக்கும், தமிழ் பட்டங்கள் உடையவர்களாக இருப்பார்கள். அப்ப இந்த குடியை சொல்லும் பொழுது இந்த குடி பிறமொழி குடி அப்படின்னு யாருமே சொல்லிவிட்டு போய்விட முடியாது. அது அது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அதனால நம்ம இந்த குடிகளுக்கு தாய்மொழி தமிழாக இருக்கணும்னு சொல்றோம். தனி நபர்களுக்கு நம்ம கண்டுபிடிக்க முடியாது, ஆனா குடிகளுக்கு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அந்த குடிகளை வகைப்படுத்த முடியும். அப்ப தமிழர் யார் அப்படிங்கிற கேள்வி நாளைக்கு ஒரு தமிழ் தேசிய அரசாங்கத்திடம் வைக்கப்படும் பொழுது ஒரு லிஸ்ட்டை போட்டுரும். இந்தந்த சமூக பட்டியலில் இருப்பவர்கள், பதிவு செய்தவர்கள் எல்லாம், பதிவு செய்யப்பட்டு இருப்பவர்கள் எல்லாம் தமிழர்கள்.